Annalakshmi Kitchenல கருவேப்பிலை சிக்கன் பிரட்டல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கருவேப்பிலை சிக்கன் பிரட்டல் செய்கிறதுக்கு நான் கருவேப்பிலையை கழுவிட்டு நல்லா வெறும் சட்டியில் ஈரம் போகிறதுக்கு நம்ம வறுத்து எடுத்துடலாம். தண்ணி போகிற அளவுக்கு சலசல கூடிட்டு இருக்கும் பாருங்கள். நல்லா வறுத்து எடுத்து வச்சு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். தாளிப்புக்கு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்ச ஒரு நேரத்தில் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன், கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். சிக்கன் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு போடுங்க. நான் ஒரு அளவுக்கு போட்டுக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்தோடனே கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். கூடயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது போட்டுடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகட்டும். இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி சாஃப்ட் ஆகட்டும். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. நம்ம இந்த நேரத்தில் நம்ம வச்சுருக்கிற சிக்கனை போட்டுடலாம். சிக்கனை நல்லா அதில் பரட்டி விட்டுடலாம். கொஞ்சம் போன்லெஸ்ஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கூடயே சிக்கன் மசாலா, கரம் மசாலா, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் நான் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். இதை நல்லா பெரட்டி விட்டுடலாம். இப்போ கூடையே நல்லா வறுத்து பொடி வச்சு பண்ணி வைக்கிற இந்த கருவேப்பிலை பொடியை போட்டுடலாம். இது நல்லா வேகும்போது சிக்கனுக்குள்ளே அந்த ஸ்மெல் நல்லா பெனிட்ரேட் ஆகும். பிறகு அது குக் ஆகும்போதே போட்டுக்கலாம். இது அளவாக கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். நீங்கள் இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த சிக்கனில் உள்ள தண்ணியும் இதில் உள்ள தண்ணியே போதும். நல்லா சூப்பராக பிரட்டல் பக்குவத்துக்கு வந்துடும். மூடி வச்சிடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா மேலே வந்து பிரட்டல் எப்படி ரெடி ஆகிட்டு பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் கிரேவியாக சப்பாத்திக்கெலாம் பண்ணணும்னு நினச்சா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே இறக்கிடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் மல்லி புதினா ஃப்ரெஷ்ஷாக போட்டுட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஜூஸை திறந்து விட்டுடலாம். ஒரு சூப்பரான கருவேப்பிலை கோழி பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இது மேலே இந்த கருவேப்பிலை போட்டுக்கனால கலர் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ரைஸ்க்கெலாம் சாப்பிட்டிங்கன்னா ஆசமாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லதும் கூட. பசங்களுக்கு இப்படி கொடுத்து பாருங்கள். இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.